நவக்கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி ஜோதிட ராசி பலனுக்குள் நுழைகிறேன். விநாயகர் பெருமானை போற்றி, வீரநாரப்பா போற்றி, குருவே போற்றி. வணக்கம் அன்பான கன்னிராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாத ராசி பலன், பொதுவான ராசி பலன்களை பற்றி உங்களுக்காக இந்த ஆனி மாதங்களிலே, ஆனி மாதம் என்பது சுபகாரியங்களிலே ஒரு சில நிகழ்வுகள் ஆரம்பிப்பதற்கு அற்புதமான ஒரு பலனாக இந்த ஆனி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. அதுவும் கன்னிராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான ஒரு நல்ல பலன்களை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் பிறக்கப் போகின்றது. ஆனி மாதம் என்பது சனிக்கிழமையில் பிறக்கப் போகின்றது. 15/6/2024 சனிக்கிழமை அன்று இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கோச்சார கிரகங்களின் நிகழ்வுகள் மிகவும் அற்புதமான நிலையில் சஞ்சரிக்கின்றது. இந்த மாதத்திலே ராசி கன்னியாகவும், லக்கணம் கும்பமாகவும், நட்சத்திரம் உத்திரம் மூன்றிலும், சந்திரன் ராசியிலேயே சஞ்சரித்து இந்த ஆனி மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் அற்புதமான உயர்வுகளையும் நல்ல ஏற்றங்களையும் நினைத்த காரியங்கள் நடப்பதற்குரிய பற்பல விஷயங்களிலே வெற்றி காணுவதற்கு அற்புதமான ஒரு யோக மாதமாக இருக்கின்றது. திதி சுக்லபட்ச நவமி திதியிலும், கரணம் பாலவ கரணத்திலும், யோகம் விதிபாதத்திலும், திதி தெய்வம் சரஸ்வதியாக அமைகின்ற அற்புதமான இந்த யோக தேவதை என்பது ருத்ரனாகவும் அமர்கின்ற அற்புதமான யோக நாளிலே ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. இந்த ராசியிலே சந்திரன் என்பது சஞ்சரித்து இந்த மாதம் என்பது ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. ராசிநாதன் என்று சொல்லக்கூடியவர் உங்களுக்கு 10ஆம் இடத்திலேயே சூரியன், புதன், சுக்கிரன், தன வாக்கு குடும்பாதிபதியும் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவானும், சூரியன் விரையாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்திலே சுக்கிரன், புதன், சூரியன் என்று மூன்று கிரக சேர்க்கை என்பது கேந்திர ஸ்தானத்திலே வளம் பெற்று அற்புதமான வளமான வாழ்வு தரப்போகின்ற ஒரு யோக மாதமாக ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேயர்களுக்கு பிறக்கப் போகின்றது. 4, 7 என்று சொல்லக்கூடியவர் 4ஆம் இடம் வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களை பற்றி குறிக்கக்கூடிய, மனைவியை பற்றி குறிக்கக்கூடிய 7ஆம் இடத்ததிபதி குரு பகவான் களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவரும் 10ஆம் இடத்திலே கேந்திரஸ்தானத்திலே சஞ்சரித்து உங்களுடைய 4ஆம் இடத்தை வீடு, வாச, சொத்து சுகங்களை பார்க்கக்கூடிய ஒரு யோகம் என்பது இந்த ஆனி மாதத்திலேயே நிகழ்கின்றது. 4ஆம் இடத்ததிபதி 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் உங்களுக்கு பாக்கியஸ்தானத்திலே சஞ்சரித்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை பார்க்கின்றதும் ராசியை பார்க்கின்றது. மிகவும் பிரபலமான நல்லதொரு உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு அற்புத யோக மாதமாக கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு ஆனி மாதம் பிறக்கப் போகின்றது. இந்த ஆனி மாதம் என்பது 15/6/2024 சனிக்கிழமையில் இந்த மாதம் பிறக்கின்றது. இந்த யோகம் என்பது அற்புதமான தெய்வம் சரஸ்வதி யோகத்திலே பிறக்கின்றது. யோக தேவதை ருத்ரனாக இருக்கின்ற இந்த அற்புதமான ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு தொழில் ஸ்தானம் அற்புதமாகவும் தொழில் வேலை ஸ்தானம் என்று சொல்லக்கூடியதும் 6ஆம் இடத்திலே சனி பகவான் ஆட்சி பெற்று வலுவாக இருக்கின்றதும் விரயஸ்தானத்தை பார்க்கின்றதும் அற்புதமான வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவும் கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. கன்னி ராசி என்பதே ஒரு ருணரோண சத்துரு நோய் எதிர்ப்பு அனைத்தும் பலம் பெற்று பலமாக எதையும் சமாளிக்கக்கூடிய அற்புத ராசி என்று சொல்லக்கூடியது இந்த கன்னி ராசியாக இருக்கின்றது. இந்த அற்புதமான கன்னி ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் என்பதும் யோக மாதமாக நினைத்த காரியங்கள் அற்புதமாக நிகழ்கின்ற ஒரு காரியமாகவும் இருக்கின்றது. பாக்கிய ஸ்தானங்களிலே குரு பகவான் உயர்ந்த குரு என்று சொல்லக்கூடியவர் குரு பகவான் பலம் பெற்று சுவர் என்று சொல்லக்கூடிய உங்களுடைய பாக்கியஸ்தானத்திலே பாக்கியாதிபதி 10ஆம் இடத்திலே இருந்தும் பலமாக அமைகின்ற இந்த ஆனி மாதம் என்பது பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியை குரு பகவான் பார்வையிடுகின்றதும் குருவின் பார்வை ராசியை பார்க்கின்றதுனாலே பலம் பெற்று வளமான வாழ்வு வாழக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆனி மாதம் பிறக்கின்றது. வேலை தொழில்களிலே இது நாள் வரையில் இல்லாத நல்லதொரு உயர்வுகளையும் அற்புதங்களையும் பெறக்கூடிய ஒரு மாதம் என்பதும் இந்த ஆனி மாதம் கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. உங்களுடைய பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மகர ராசியே 10ஆம் இடமாக இருக்கின்றது. மகர ராசியை 10ஆம் இடத்தில் இருக்கின்ற 10ஆம் இடத்ததிபதியும் ரிணரோண 6ஆம் இடத்திலே மறைந்து 12ஆம் இடத்தை பார்க்கின்றதனால் வெளிநாட்டு யோகங்கள் வெளியூர் சென்று வருவதற்கு அற்புதமான யோக பலன்களை செய்யக்கூடிய ஒரு நாட்களாகவும் இந்த ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. கன்னி ராசிக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் சூரியன் புதன் சுக்கிரன் பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் விரையாதிபதி சூரிய பகவானும் 3 கிரக சேர்க்கையில் பலமான உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்வை செய்கின்றதுனாலே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் பெறாதவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு யோக மாதமாகவும் ஆனி என்பது பற்பல நல்லதொரு காரியங்கள் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்புகளை பெறக்கூடிய ஒரு ஆனி மாதம் என்பது உங்களுக்கு கன்னி ராசியில் பிறந்தவர்களுக்கு கன்னி ராசி என்பதே ஒரு புத்திகாரகனுடைய புதன் பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த ராசியிலே சந்திரனுடைய நட்சத்திரமும் சூரியனுடைய நட்சத்திரமும் செவ்வாய் பகவானுடைய 3 நட்சத்திரங்களும் இருக்கக்கூடிய அற்புதமான இது யோக ராசி என்று சொல்லக்கூடிய அற்புதமான புதன் பகவானுடைய ராசி புத்திகாரகனுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு ஆனி மாதம் என்பது கேந்திர சாணங்களில் வழிபெற்று உங்களுடைய 4ஆம் இடத்தை பார்வை செய்கின்ற இந்த அற்புதமான யோக பலன் என்பது கோச்சார கிரகங்களிலே நல்லதொரு வளமான வாழ்வு பெறக்கூடிய ஒரு யோகங்கள் இருக்கின்றது. ஆனாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் வலுவாக இருக்கும் பட்சத்தில் நல்லதொரு பலன்களை பெறக்கூடிய ஒரு யோகங்களும் கிடைக்கின்றது. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை அருகில் இருக்கும் சோதிடரிடம் பார்த்து சரியான தீர்வுகளை பெற்று நல்லதொரு அற்புதங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இருக்கின்றது.
10ஆம் இடத்திலே வலுப்பெற்று 4ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலும் 7ஆம் இடத்ததிபதி 9ஆம் இடத்திலே பாக்கியஸ்தானங்களிலே இருந்து ராசியை பார்க்கின்ற இந்த அற்புதமான யோக மாதம் என்பது கன்னி ராசிகளுக்கு 12 ராசிகளிலே அற்புதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய மாதம் என்பது ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு நடக்கப் போகின்றது. ராசி பலன்களிலே மிகவும் சிறப்பாக அமையப்பெற்ற ராசி கன்னி ராசியாக இந்த ஆனி மாதங்களிலே பிறக்கப் போகின்றது. மிகவும் 7ஆம் இடத்திலே ராசியிலே கேது பகவான் இருந்தாலும் குருவின் பார்வையினாலே அனைத்தும் சுபபோக நல்லதொரு வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ராசியிலேயே திறமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் இருக்கக்கூடிய இந்த மாதம் என்பது இதனால் வரையில் ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் கணவன் மனைவிக்குள்ளே விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நேரமாகவும் 7ஆம் இடத்திலே ராகு பகவான் இருக்கின்றதும் ஆனாலும் புதன் கன்னிராசிக்கு யோகத்தை செய்யக்கூடியவர் ராகு பகவான். ஒரு சிறு கருத்து வேறுபாடுகள், கூட்டாளிகள், பொது மக்கள் தொடர்புகள் இவர்களிடமிருந்து சற்று விட்டு கொடுத்து போக வேண்டிய ஒரு நேரமும் இருக்கின்றது. ஆனாலும் எதையும் சமாளிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. காரணம், குரு பகவானுடைய பார்வை ராசியிலே விழுகின்றதுனாலே ராசி பலம் பெற்று சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 4ஆம் இடமும் பஞ்சமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணியஸ்தானமும் அற்புதமான யோக வேலையிலேயே சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற இந்த அற்புதமான ஆனி மாதம் என்பது கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் உன்னதமான பலன்களை பெறுகின்றது. வெளிநாட்டு யோகங்கள் பெறுகின்றது. குழந்தைகள் வெளிநாட்டிற்கு படிப்பதற்கு செல்வதற்கும் அற்புதமான யோக பலன்களை பெறுகின்றது. 6ஆம் இடம் வலுப்பெற்று நுண்ணரோட சத்துருஸ்தானத்தில் இருந்து பிரயஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு அற்புத யோகங்களும் இங்கே கிடைக்கப் பெறுகின்றது. 6ஆம் இடத்ததிபதி 6இலே ஆட்சி பெற்று இருக்கின்றதும் முயற்சி சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானும் உங்களுக்கு 8ஆம் இடத்திலே இருந்து அவர் 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த அஷ்டமஸ்தானத்திலே மறைந்து உங்களுடைய 2ஆம் இடத்தையும் முயற்சி சாணத்தையும் முயற்சி சாணாதிபதி பார்க்கின்றதுனாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறக்கூடிய ஒரு அற்புத யோகம் என்பது இந்த ஆனி மாதத்திலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. மங்கள காரியங்களிலே சென்று வருவதற்கும் மங்கள காரியங்கள் நடத்துவதற்கும் யோக மாதமாகவும் மங்கள நிகழ்வுகள் இதுவரையில் ஒரு சிலருக்கு தடைப்பட்டு இருந்தவர்களுக்கும் திருமணம் ஆகாதவர்களுக்கும் குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கும் இந்த ஆனி மாதங்களிலே ஒரு சிலருக்கு நல்லதொரு வாய்ப்புகளையும் வெற்றிகளையும் பெறுகின்ற ஒரு அற்புத யோக மாதமாக கன்னிராசிக்கார நேர்களுக்கு மிகவும் உன்னதமான வெளிநாட்டு யோகங்களும் இங்கே கிடைக்கப் பெறுகின்றது. வெளியூர் சென்று வருகின்றதற்கும் அற்புதமான யோக பலனாகவும் இருக்கின்றது. இந்த 4ஆம் இடம் கன்னி ராசிக்கு இது 9ஆம் இடத்தை பற்றி குறிக்கக்கூடியது. அற்புதமான இது ஒரு நெருப்பு ராசியாகவும் ஹோமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நெருப்பை பற்றி குறிக்கக்கூடிய அற்புதமான ராசியை நெருப்பு கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரிய பகவானும் புதன் சுக்கிரன் 3 கிரக சேர்க்கையில் 4ஆம் இடத்தை பார்க்கின்றதுனாலே அற்புதமான வீடு வாகன வண்டிகளை பெறக்கூடிய ஒரு யோக மாதமும் சுகஸ்தானங்களிலும் நல்லதொரு உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக ஆனி மாதம் என்பது கன்னி ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. ஆறாம் இடத்திலே ருணரோண சத்ரு சாணாதிபதி பஞ்சமாதிபதி மறைந்து உங்களுடைய விரயசானத்தை பார்க்கின்றதுனாலே எதையும் வெல்லக்கூடியது. சனி பகவானுடைய பார்வை முயற்சி சாணத்திலே விழுகின்றதுனாலும் செவ்வாயின் பார்வை முயற்சி சாணத்திலே விழுகின்றதுனாலும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் ஜெயமாக மாறக்கூடிய ஒரு யோகமும் இங்கே கிடைக்கப் பெறுகின்றது. நவகிரகங்கள் மிகவும் பலமாக பலம் பெற்று அற்புதமாக 12 ராசிகளே வளமாக வாழக்கூடிய ஒரு யோகம் என்பது ஆனி மாதத்திலே கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. கன்னி ராசி என்பதே புத்தி காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவானுடைய ராசியிலே பிறந்த உங்களுக்கு மிகவும் எதையும் வேலைகளிலே மிகவும் அனுகூலமான நல்லதொரு வெற்றி வாய்ப்புகளை பெறக்கூடியவர்கள், எதையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புத யோக மாதம் என்பது ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இருக்கின்றது. ஆனாலும் கன்னி ராசிக்கார நேர்கள் இது ஒரு நில ராசியிலே இருக்கின்ற ஒரு உபயராசியிலே பிறந்த உங்களுக்கு நிழல் புலன்களை வாங்கக்கூடிய ஒரு யோகங்களும் சொத்து சுகங்களை பெறக்கூடிய ஒரு அற்புத யோகமாகவும் கணினி துறையில் அற்புதமாக நிபுணத்துவம் பெற்று நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு யோகமாகவும் 6, 10 என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடம் வேலைகளை குறிக்கக்கூடியது, 10ஆம் இடம் தொழிலை குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் பலம் பெற்று கேந்திர ஸ்தானத்திலே ராசிநாதன் இருக்கின்றதும் இங்கே புதாதித்ய யோகத்திலே புதனும் சூரியனும் சேர்க்கை பெற்று சுக்கிரனும் இரண்டாம் இடத்ததிபதி தனாதிபதி பாக்கியாதிபதி தகப்பனை குறிக்கக்கூடிய உங்களுடைய ஆரோக்கியத்திலே மிகவும் அற்புதமாக இந்த மாதத்திலே இருக்கக்கூடிய ஒரு யோகம் என்பதும் இங்கே இருக்கின்றது. இங்கே 10ஆம் இடம் வலுவாக இருக்கின்றதும் ஆறாம் இடத்திலே ஆறாம் இடத்ததிபதி இருக்கின்றதுனாலே வேலை தொழில் அனைத்தும் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு யோக மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆனி மாதம் என்பது மங்களகரமான சிறப்பான இந்த சனிக்கிழமையிலே பஞ்சமாதிபதி ருணருண சத்ருதானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவானுடைய நாளிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்றது. அதுவும் இது ஒரு வளர்ப்பிறையில் இருக்கின்றதும் கேந்திர ஸ்தானங்களிலே சூரியனும் சந்திரனும் அமைய பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கின்றதுனாலே இதுவும் ஒரு உபய ராசியிலே நில ராசியிலே இருக்கின்றதுனாலே நல்லதொரு சொத்து சுகங்கள் வீடு வாகனங்கள் கிடைக்காதவர்களுக்கு இந்த யோக மாதங்களிலே கிடைக்கின்றது. இதையும் மீறி உங்களுடைய பிறப்பு ஜாதகங்கள் வலுவாக இருக்கும் பட்சத்தில் அனைத்தும் அற்புதமான யோக பலனாக கோச்சார கிரகங்கள் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக இந்த ஆனி மாதம் என்பது கன்னிராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. நன்றி, வாழ்த்துக்கள், நன்றி. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.